ஹலோ வியூவர்ஸ், நான் Iyer's Recipe லேருந்து பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி தக்காளி வச்சு ஒரு சப்பாத்தி பண்ணுறேன். ஆக்சுவலி அதை டேப்லான்னு சொல்லுவாள். அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த மிக்சியில் வந்து தக்காளி ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி நல்லா பெருசாக வேக விட்டு தோல் உரித்து அதை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதில் வந்து ரெட் சில்லி பவுடர், நான் சொல்கிற மாதிரி ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணுற எவரெஸ்ட் திக்கா மசாலா, அப்புறம் எவரெஸ்ட் காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு, இதை போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தான், ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுனா போகிறோம். இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இரு பதினஞ்சுலேருந்து இருபது சப்பாத்திக்கு வரும். நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சில்லி ஸ்பைசியோட மிளகாப்பொடி திக்காலால் போட்டுட்டு, அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் நீங்கள் போட்டதில் பாதி red chilli powder, Kashmiri red chilli powder, அதை போட்டு உப்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சிடணும். அப்புறம் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொத்தமல்லியும் புதினா தழையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆக்சுவலி அடுப்பில் இதோ எண்ணெய் இதை காய வச்சுருக்கேன். ரிஃபைண்ட் ஆயில், நம்ம யூஸ்வலாக பண்ணுற ரிஃபைண்ட் ஆயில். இது வந்து கொஞ்சம் இதில் ஊற்றிடணும். இந்த ஊற்றிட்டு இதை கொஞ்சம் கலரிக்கணும். இந்த பச்சை வாசனை கொஞ்சம் போயிடும் நமக்கு. இந்த மிளகா பொடியோட பச்சை வாசனை போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் கலரிண்டன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆகும், ஃபைவ் டு செவன் மினிட்ஸு. அதுக்கப்புறமா அது நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நல்லா ஆறிடணும். ஆறினதுக்கு அப்புறமா இந்த கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் போட்டு அதில் கலந்து வைக்கணும். கலந்துட்டு அதுக்கு மேலே மாவு போட்டு நம்ம பிசைஞ்சுக்கணும். இதுக்கு வந்து ஒரு ஒரு குழுக்கரண்டி எண்ணெய் விட்டாதான் மாவு பிசையறதுக்கு நல்லா இருக்கும். அந்த ஒரு குழுக்கரண்டி எண்ணெயை இந்த தக்காளி வதக்கிறதுக்காக வேண்டி நம்ம போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதக்கிறதுக்காக நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து பிசைஞ்சிட்டு தட்டுறது கூட மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி டேப்லா டேப்லா மாதிரி தான் இதை வந்து பண்ணணும். டேப்லா தான் ஆக்சுவலி இது வந்து டொமேட்டோ டே டேப்லா அப்படின்னு சொல்லுவா இதை. அதே மாதிரி தான் மெந்தியக்கீரை சப்பாத்தி நம்ம பண்ணுற மாதிரி இது வந்து பண்ணணும். இதில் வந்து ஒரு ஆப்ஷனல் என்னன்னு கேட்டால், ஓமம் யாருக்காவது வேணும்னா அதை வந்து நல்லா கையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா இதை நல்லா அணைச்சிட்டு ஆறினதுக்கு அப்புறமா இந்த தக்காளியில போட்டுக்கலாம். இப்போ எனக்கு வந்து அது தேவையா இருக்கல, ஏன்னா எனக்கு இந்த கொத்தமல்லி புதினா வாசனை தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வந்து ஓமம் சேர்க்காத இதில் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதில் மாவை போட்டுட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைக்கணும், பெ பிசைஞ்சிக்கணும். இது முதல்ல வந்து இந்த தண்ணி எல்லாம் அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இருக்கிறது ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கேஸில் இருக்கணும்.
இப்போ பாருங்க, இதை அடுப்பில் வச்சு நான் கலரிட்டேன். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறபடி. பச்சை வாசனை போகிறது தான் கணக்கு நமக்கு. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த புதினா கொத்தமல்லி இல்லைன்னா கூட வெறும் தக்காளியில் கூட நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி உப்பு பொடி காரப்பொடி போட்டு. இதில் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும், அதுக்கு பரோட்டா மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பரோட்டா மாதிரி வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அந்த தடியாக போட்டுண்டு. இப்போ பாருங்க, இந்த கொத்தமல்லி புதினா நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து இப்போ இதில் போட்டுடுவேன். இதில் போட்டு இதை வந்து இதோட இது பண்ணிக்கலாம் நம்ம. இது பாருங்க, இதுலேருந்து ஒட்டா கையில் வழிச்சிட்டேன்னா கோதுமை இதில் போட்டு நல்லா கலந்துக்கணும். இது நல்லா சிகப்பாக இருக்கணும். இதில் பச்சை மிளகாயோ எதுவும் போடக்கூடாது. மஞ்சப்பொடி கூட இதில் வந்து போ போடக்கூடாது. போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டொமேட்டோவோட கலர் போயிடும். காஷ்மீரி சில்லி கூட போடுறது வந்து இதோட கலரை எடுத்து கொடுக்க தான் சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். இந்த பாருங்க எவ்வளோ வேணுமோ. இது கொஞ்சம் லூஸாக இருக்கும் இல்லையா, இந்த இதெல்லாம் போட்ட உடனே என்ன தான் நம்ம ஒட்டா ஒடிச்சா கூட கொத்தமல்லி புதினால இருக்கிற தண்ணி எல்லாம் வந்துடும். அதில் இதில் இறங்கிட்டுன்னா அந்த கிரேவி கொஞ்சம் இலகலாயிடும். நமக்கு வேணுங்கிற மாவை போட்டு இது கல கலந்துண்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். இது மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்படி நல்லா கலந்ததுக்கப்புறம் கலரே பார்க்க அழகாக இருக்கும் உங்களுக்கு மாவு. நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுக்கு வந்து ஊறுறதுக்கு டைம் கொடுத்துட்டு இது நல்லா க மொத்தமாக முதலையே போட்டுக்க வேண்டாம். நல்லா கலக்க கலக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் மாவை. இல்லைன்னா நமக்கு கலக்கிறதும் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்க, உங்கள் இது க அந்த மாவில் எவ்வளோ நமக்கு தேவையோ போட்டுட்டேன். கொஞ்சம் கையில் மா எண்ணெய் எடுத்து இதை பிசைஞ்சிட்டோம்னாக்கா நல்லா சாஃப்டாகிடும் மாவு. அப்புறம் மேலேயும் கொஞ்சம் எண்ணெயை பிரட்டி வச்சுட்டா ட்ரை ஆகாது மாவு. ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சப்பாத்தி பண்ணோன்னா டேபிளாக பண்ணால் சூப்பராக இருக்கும். அது சப்போஸ் இதுக்கு தொட்டுக்க ஒன்றும் வேண்டாம் தான், ஆனால் தயிர் வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சாலடு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்புறம் ரைத்தா வச்சுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஜாம் பிடிக்கிறவன் ஜாம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுன்னு சாப்பிட்டா இருக்கும். இப்போ பாருங்க அந்த மாவு எவ்வளோ ஃபார்மில் வந்திருக்குன்ட்டு. இப்படி தான் இருக்கணும். இதை பாருங்க, இருக்கணும். ரொம்ப கொஞ்சம் லூஸாக இருந்தால் சப்பாத்தி சாஃப்டாக வரும். தழையாக இருக்கணும் மாவு. சப்பாத்தி இடும்போது ஃப்ரீயாக ஃப்ரீ ஃப்ளோவில் இட வரணும், அதுதான் கணக்கு. இதோ இது பண்ணியாச்சு. இதை பாருங்க, மாவு பிசைஞ்சாச்சு. எவ்வளோ நமக்கு தேவையோ அவ்வளோ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். பக்கத்தில் இந்த மாதிரி கரண்டியை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். பாருங்க, இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டோம். அதுக்கு இடுறதுக்கு ஈஸியாக அழகாக கட் பண்ணி அது ரொம்ப ரெடியாக இருக்கும். ஆனால் அந்த உருண்டை காயக்கூடாது. ஒன்று இட்டுண்டே இருக்கணும், இன்னொன்று வந்து கல்லில் போட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு நாலு உருண்டை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நாலு நாளாக நம்ம எடுத்துக்கலான்ட்டு. பாருங்க, எவ்வளோ அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த உருண்டையை போட்டு வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிக்க வராமல் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால இப்போ இதை வந்து இப்படி திருப்பிக்கணும். இதோ இந்த ப்ரெஷர் வச்சு கொஞ்சம் இப்படி பண்ணினேன்னாக்கா நல்லா வேகும், பொங்கிண்டும் வரும் அது. அப்புறம் இதை பாருங்க, இப்படி எண்ணெய் விடணும். நீங்கள் யூஸ் பண்ணுற ரிஃபைண்ட் ஆயிலே விட்டுக்கலாம், எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே. இப்போ எப்படி பொங்குறது பாருங்க, ஜம்முன்னு வரும் அது. இப்போ வந்து இதை இந்த பக்கம் இப்படி போட்டுடணும். இப்போ இங்கே இருக்கிறத திருப்பி இதில் வந்து ம இன்னொரு பக்கம் போட்டுடணும். இப்போ இன்னொன்று வந்து கல்லில் போட்டுடணும். நல்லா ஈஸியாக அழகாக இட வரும். இது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஃபாஸ்ட்டாக கிடுகிடுன்னு ஒரு ப ஒரு பக்கம் இடணும், ஒரு பக்கம் தி இது வேக விடணும், கல்லில் போடணும், இன்னொரு பக்கம் திருப்பி இந்த கீழே கொண்டு வந்து போட்டணும். அதுக்கப்புறம் டப்பாவில் போடணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு ஆறினதுக்கு அப்புறமா டப்பாவில் போடணும். அப்போ தான் அது ஸ்வெட் ஆகாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா சூப்பராக வரும். அது ஊருக்கெல்லாம் போனேன்னா ட்ரெயின் ட்ராவலிங்க்கு இதை கொண்டு போகலாம். ஈவன் நம்ம காரில் பை ரோடு போனால் கூட இதெல்லாம் பண்ணி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து முதல் நாளே கூட பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்போ போகிறதுக்காக வேண்டி அப்போ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முதல் நாளே பண்ணி வச்சுட்டா கூட இதெல்லாம் ஒரு நாலஞ்சு நாளைக்கு கெட்டே போகாது. நல்லா வேக விட்டு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. இதை பாருங்க, இது இட்டாச்சு. இதோ பாரு, ஃபாஸ்ட்டாக திருப்பிகிட்டே இருக்கணும், அவ்வளோதான். பாருங்க எப்படி அழகாக பொங்குறது.
இப்போ இந்த தட்டில் திருப்பி போட்டதை எடுத்து டப்பாவில் போட்டுருவேன். இப்போ இந்த தட்டிலேருந்து இப்போ இப்படி போட்டதை இப்போ இப்படி திருப்பி போட்டுடணும். போட்டால் வேகாது, இது ஸ்வெட் ஆகாது, நல்லா சூப்பராக ஆறி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அது. பாருங்க, அடுத்தது இன்னொன்று இந்த மாதிரி தான் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். இதை பாருங்க, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு பண்ணினது இதை பாருங்க, எவ்வளோ அழகாக பிக்க எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க. நம்ம அந்த வாட்டுறதுல இருக்குது, சூப்பராக வரும். அது உப்பு உரப்பு எல்லாம் வந்து நன்னா இருக்குது. அதனால் நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்க பார்த்துட்டு. இப்போ பாருங்க, எல்லா சப்பாத்தியும் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லா டேப்லாம் ரெடி. எவ்வளோ சாஃப்டாக எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்க. ஆக்சுவலி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஆம்ரஸ் கூட நல்லா இருக்கும். அதாவது மாம்பழத்தோட பல்ப் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அடித்து அதில் கொஞ்சம் மேலாக நெய்யோ வெண்ணெயோ போட்டுடுறது. ஏன்னு கேட்டால் அந்த சூடுக்கு உடம்புல தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி அந்த வெண்ணெயும் நெய்யும் போடுறது நம்ம. அதனால் அந்த ஆம்ரஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இந்த சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆஸ் யூஷுவல் உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடுத்த டிஷ்ஷை கூடிய சீக்கிரம் உங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.